ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 39. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்காதே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதீருங்கள், பலம் கொண்டு திடமான மனதோடு இருங்கள். பாபா உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இது மூலியமா பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து மலையே வந்து இடிஞ்சு விழுந்தாலும் நம்ம எதுக்குமே கலங்கக்கூடாது, பயப்படவே கூடாது. என்ன நடந்தாலும் அதுக்கு பயப்படக்கூடாது. நம்ம வந்து மன உறுதியோடு நம்ம இருக்கணும். பாபா வந்து எப்போதுமே நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எப்போதுமே இருந்துச்சுன்னா அவர் வந்து என்றைக்குமே நம்மளை வந்து கைவிட்டதும் இல்லை, கைவிடவும் மாட்டார் அப்படிங்கிறத இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேற ஒரு பொன்மொழி மூலியமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.